ஏய் சித்தையா, சித்தையா, எங்கடா ஆளு? ஏண்டா டேய்
ஏங்க நான் நம்ம ஏன்னா நம்பணும் இல்ல. இரும்பு குண்டு கடலையா ஆகிடுச்சா? இரும்பு குண்டா?
டேய், இதோ என் தாய் என் பாட்டியா இருவரும் தேவர்களையே முடியாத யாரு சித்திரகூட மலையில இருக்கக்கூடிய
அந்த மும்மூர்த்தி தேவர்களுடைய மனைவிகளே முடியாத காரியத்தை சாதாரண ஒரு பெண்மணி செஞ்சு முடிச்சிருக்கிறாங்கன்னா
காரியத்தை பூலோகவாசி சித்திரகூட மலையில இருக்கக்கூடிய இந்த அஞ்சாவது நமக்கு வறுத்து கொடுத்திருக்கிறாங்க. இதை என்ன செய்ய போறோம் தெரியுமா? இதோ தேவலோகம் சென்று,
இது இது பண்ணிட்டு வந்து நமக்கு மட்டும்தான் தெரியும், உங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆமா, இந்த பெண் இரும்பு துண்டை கடலையாக்கி கொடுத்த பெருமை யாருக்காவது தெரியுமா?
தெரியாது.
அதனால அகில உலகத்திலே அனைவற்று பேரிட்டு சொல்லிட்டு வர போறேன்.
ஆமாமா,
இத மறுபடியும் பாட்டி ஃபர்ஸ்ட் பாட்டி தான் பார்க்க போறேன்.
அல்லாதுக்கிட்டே அவங்ககிட்ட போய் சொல்லு, நீ எல்லாம் பண்ணாத காரியத்தை அந்த பெண்மணி பண்ணிட்டேன்னு சொல்லி அவங்க சொன்னா தானே தெரியும் அவங்களுக்கு.
சொன்னோம்ல, இப்ப யாருக்கு போறோம்?
நான் நீங்க உங்க போங்க, ஆ நான் எங்க ஆத்துக்காட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
பெரிய பாட்டி கிட்ட. ஆ சரி, போயிட்டு வா. பாட்டி பாட்டியே
ஏய் டேய் நாரா பேரா, எவ்வளவு அடி உதவி வாங்கினா உனக்கு என்னடா வேலைங்க?
பாட்டி,
அவன் திருந்த மாட்டாங்க, அவன் திருந்த மாட்டான்.
அத்தா ஏதோ வந்தா என்ன? டேய் டேய் டேய்
ஏ நாரதா, சொல்றது கேளு.
தாத்தா தாத்தா, அடித்தாலும் அடித்தாலும் உதைத்தாலும் என்ன
உங்க பாட்டி கிட்ட அடி வாங்கியே செத்து போயிடாதடா.
வரக்கூடாதுன்னு தான் நான் சொன்னேன்.
வளர்த்துன பாட்டி தானே. பாட்டி பாட்டி ஏ பாட்டி, அடித்தாலும் உதைத்தாலும் யாரு?
ஏ ஏன்ட்டு சொல்லப்பா. ஆ பிடிச்சாலும் பாட்டி
எங்க பாட்டி பாட்டி தான். தாத்தா தாத்தா தான்.
டேய் குசலகாரா, நீ என்ன ஆளுன்னு எனக்கு தெரியாது.
பாட்டி, நான் என்ன முத மாதிரியா வந்தேன்?
ஆ? ஆ?
கிடையாது கிடையாது.
ஆ?
ஆமா, உலகத்திலே நீ இது மாதிரி எங்கேயுமே நீ சாப்பிட்டு முடியாது.
ஆ? ஆ.
கொஞ்சம் நீ சாப்பிட்டு பாட்டு அப்புறமாட்டி என்கிட்ட பேசு.
ஏய், நீ மறந்து கூட வச்சு கொண்டு வந்திருப்ப, நம்ப முடியாது ஒண்ணு.
என்ன நினைக்கிறேன்?
இல்ல பாட்டி, சாப்பிட்டு பாரு பாட்டி, தேவ அமிர்தமாக போலவே இருக்கும்.
யாரு என்னாட்டம் நினைக்கிறியா?
கொஞ்சமா கொடு.
ஒரு புதுமையா நான் கொண்டு வந்திருக்கிறேன்.
என்னடா போகுது?
சாப்பிடு தாத்தா, சாப்பிடு தாத்தா.
என்ன சரி பார்க்கலாமே, அவன் சொல்றான், நம்பி சாப்பிடலாமா?
அவன் தான் நம்ம பேர சொல்றான்.
திங்கிறதுக்கு என்ன நாம என்ன திங்கல? நாம
திங்கலாமா?
பாட்டி, அப்படி நம்பிக்கை இல்லைனா பாட்டி,
அந்த கடைக்கெல்லாம் போனா எதா இருந்தாலும் திங்கிற மாதிரி என்ன பையன்
ஏன் ஒரு மனுஷனால போய் செத்து போயிடுறா பையன்.
ஏன் பாட்டி பாட்டி அப்படி நம்பிக்கை இல்லைனா நானும் முன்ன சாப்பிடுறேன் பாரு.
ஓய், அப்பா அவன் தங்குறான், அவனுக்கு எதுவும் அவளை அப்பனா தங்கலாம்.
எப்பவுமே வச்சாலும் நீ சாக மாட்ட.
ஏங்க நாரதன் சொன்ன மாதிரியே தேவாமிர்தம் கூட இவ்வளவு சுவையா இல்லைங்க.
என் வாழ்க்கையில் இதை போல் நான் சாப்பிட்டதே கிடையாதப்பா.
ஆமா,
நல்லா இருக்காதா பாட்டி?
இது ஏது உனக்கு?
பாட்டி நல்லா இருக்குதா?
ஆ போதும் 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 போதும்பா போதும் போதும்.
இன்னும் கொஞ்சம் வேணுமா பாட்டி? இன்னும் கொஞ்சம் வேணுமா சொல்லு பாட்டி. உனக்கு வேணுமா?
ஆஹா, போடுறா படு.
இந்த
இருக்கிறதுக்கு என்ன பண்ண மாட்டாங்க? நாடு சங்கரம் பண்ணிட்டு
நான் இந்த அந்த இரும்பு துண்டை கொண்டு வந்தல்ல, அந்த இரும்பு துண்டை உங்களால கடலையாக்க முடியல. நீங்களே ஒரு பெண்மணி அந்த இரும்பு துண்டை கடலையாக்கி கொடுத்திருக்கிறா.
அந்த அந்த துண்டு தான் இது. அந்த இரும்பு துண்டு தான் இது. நீ தின்னியா? இங்க சூப்பரா வாய வவாலாட்டம்.
என்னது?
சரி போய் போறானா என்றால.
இந்த இரும்பு துண்டை கடலையாக்கி கொடுத்த ஒரு பெண், அது அந்த பூலோகத்தில சித்திரகுட மலையில வாழ்ந்து வரக்கூடிய அன்சியா தேவி அவங்க தான் அந்த இரும்பு துண்டை கடலையாக்கி கொடுத்தாங்க.
அந்த கன்றாவியை கொண்டாந்து என்கிட்ட கொடுத்த
அந்த பத்தினி தான் எனக்கு திரும்ப அந்த இரும்பு துண்டு.
அப்ப அப்ப அவதான் பத்தினி.
ஏன் பாட்டி நான் சொல்லியா தெரியணும் பாட்டி?
ஏண்டா அவ பூலோகத்துல பிறந்த மங்கை, அதுவும் இல்லாம ஒரு முனிவருடைய மனைவி, அவதான் பத்தினி. அப்ப நான் பத்தினி கிடையாது.
ஏன் பாட்டி இரும்பு துண்டை கடலையாக்க நாய்தானே?
ஓடுறா ஓடுறா ஓடுறா, அதை கொண்டுகிட்டு ஓடியே போயிரு.
ஏன் பாட்டி? பாட்டி தேவாமிர்தத்தோட நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டீங்க, இன்னும் கொஞ்சம் சாப்பிடுறியா?
இல்லப்பா, அற்புதமா இருந்துச்சப்பா.
வாங்கி வாங்கி தங்குற இன்னொரு மனுஷன் மானங்கட்ட மனுஷன் அவன் தான் கொடுக்குறான்.
கண்ணே லட்சுமி, இந்த
உலகத்துல பிறந்தவ அவ வந்து பத்தினி, அவ செய்ய முடியும், ஒன்னால இத மாத்த முடியல அப்படின்னு சொல்றான்.
மானிட ஒரு பெண்.
அந்த அம்மா நானும் தான் பார்த்தேன்.
அப்பா நீ போய் அந்த நவுந்தாச்சு உட்காரு கொஞ்சம்.
அந்த அம்மா உடனே அப்பா அப்பா நீ வேற இனிமேல் எல்லாம் அவங்க அவங்க கண்ட்ரோல் பண்ணணுமா அடிப்பாங்க, அவங்க பெருசு பெருசா விடுவோம், நீ போயிருங்க.
அவரு நீ போயிரு, தூரமா போயிரு, போயிரு
ஆயா வேற இப்பதான் போன் பண்ணி
கண்ணே லட்சுமி, பார்த்தாயா?
போய். ஆ ஆ
இந்த அகில உலகத்திலே நீதான் பத்தினி என்பதற்காக நான் மனதில் நினைத்துக் கொண்டிருந்தேன்.
ஆ ஆ ஆ
இந்த பூலோகத்திலே மானிட பெண்ணாகப்பட்டவள் இப்ப கொண்ட ஒரு இரும்பு துண்டை இப்படி ஒரு கடலையாக செய்து பத்தினி என்பதற்காக ஒரு பேர் எடுத்திருக்கிறார்.
ஆ ஆ அங்க குரங்காட்டம் என்ன முடிச்சிட்டு இருக்கிற போடானா
இல்ல பாட்டி,
டேய் டேய், ஓடுறா, செங்கல்
அந்த
இரும்பு துண்டையே
டேய், செங்கல் தூக்கி அடிச்சு போடுவோம், ஓடுறா.
அந்த அந்த அம்மா அந்த அம்மா வந்து இரும்பு கொண்ட வந்து நான்
கடலையாக்கிறாங்க ஒரு தேவரால், ஒரு தேவரால
நீ ஏடா நாய் மாதிரி குலைச்சிட்டு இருக்கிற, இருடா தான்.
நீ ஏன்டா ஓடி
இல்ல ஒரு தேவராலியா முடியல, ஒரு மானிட பெண் இந்த இரும்பு துண்டை கடலையா வறுத்திருக்கிறாங்கன்னா அவங்கள பத்தி நான் சொல்லியா சொல்லியா தெரியணும் பாட்டி.
போல?
ஏங்க வாங்க.
கண்ணே லட்சுமி, இந்த அகில உலகத்திலே நீ ஒருவன் மட்டும்தான் பத்தினியாக இருக்க வேண்டும்.
அதுக்கு
ஆ
உலகத்துல வந்து எந்த மனைவியுமே இந்த காரியத்தை வந்து கணவரை வந்து செய்ய சொல்ல மாட்டான்.
ஆமா
ஆனா இப்ப நான் சொல்றேன், உலகத்துல இருக்கிறாள் அந்த அனுசியா தேவி, அவ வந்து கற்பு கரசியா ஒருபோதும் பூலோகத்துல வாழவே கூடாது.
ஆமா, சரி.
அதனால அவ பத்தினி தனத்தை எப்படியாவது நீ கலக்கிட்டு வரணும் போ பூலோகம்.
கண்ணே, மனைவி சொல்லே மந்திரம் என்பதற்காக
அதுக்கு மட்டும் பாரு, வாயை பாரு எப்படி திறக்கிறது போன்னு சொன்னான்.
நீ சொன்ன பிரகாரமாக அன்னவள் பத்தினி தன்மையை நான்
பூலோக மக்கள் செல்வத்தோடு வாழ்றதுக்கு அருள் கொடுக்கக்கூடியவள நானு.
ஆமா
என்னை விட எந்த நிலையிலுமே அவ பூலோகத்துல நம்ம படைப்பால பிறந்த மங்கை அவ. அவ போய் வந்து கற்புக்கரசியா இருக்கலாமா?
நீ ஆமாமடி,
இல்ல இருக்க விட்டுட்டா அப்ப எனக்கு எவ்வளவு கேவலம்.
நமக்கு எவ்வளவு ஒரு அபமானம்.
அதனால எந்த விதத்திலையாவது அவ பத்தினி தனத்தை கலக்கிட்டு வரணும்.
இப்பவே போறேன்,
கலைக்காம அங்க வைகுந்தம் வந்தீங்கன்னா அங்க நாரதனுக்கு உளுந்தாட்டி உனக்கு உளுந்துரும்.
போய் வருகிறேன், போய் வருகிறேன், போய் வருகிறேன்,
அது காலை வாரிட்டு நிக்கிறது பாரு. போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்.
பூலாம போய்
பூலோகத்துல பிறந்த ஒரு பெண்ணுக்கு அவ்வளவு ஒரு சக்தியா? எப்படி அவ பத்தினி அந்த பாத்திரம்?
கொண்டு சொல்லியா?
ஏமா ஏமா அம்மா
சனியும்
அந்த அம்மா பூலோகத்துல பிறந்த அம்மா அந்த இரும்பு கொண்ட கடலையா ஆகிருச்சான்.
இரும்பு துண்டுடா கேளுல, அட கேளுல.
இரும்பு
முன்னத்தான் முன்னத்தான் சொன்னா நான் அந்த வார்த்தை போட்டு அந்த இதெல்லாம் போய் அதெல்லாம் சொல்ல இதெல்லாம் சொல்லு.
ஆமா.
அடுத்து
அந்த மாதிரி மசாலா அடிச்சு அவனுக்கு.
அந்த அம்மா பண்ணிட்டு உங்களால பண்ண முடியலையே.
அவ எப்படி பத்தினியா அந்த பாத்துற
அப்ப அப்ப அந்த அம்மா தான் பத்தினி.
ஓடாம சொல்றா.
இப்ப எங்க பாட்டிய பார்த்தாயா?
அலர் அலர்னு அலறி விட்டா.
வைகுண்டமே அலர்ந்துமே.
ஐயோ வைகுண்டம் போய் பார்த்தா தான் தெரியுது அலறலாம்.
ஏ வைகுண்டம் இல்ல வைகுண்டம்.
வைகுண்டம் வைகுண்டம்
ஆனா இருந்தாலும் இன்னொருத்தர் இருக்கிறாங்க, யாருன்னு தெரியுமா?
யாரு?
எங்க அம்மா இருக்கிறாங்களே.
ஆனா சரஸ்வதி
என் தாயை போய் பார்க்கணும்.
அந்த முன்ன உங்க அம்மாவை தான் பாக்கணும்.
எல்லாம் என்ன அடிச்சாங்கல்ல, போய் சொல்றேன், வா போலாம்.
அந்த அந்த போடு போட்டாங்க.
ஆமா, திருந்தவே மாட்டேங்கிறானே அவன்.
அம்மா.
என்ன அடிக்கடி நம்ம பையன் வீட்டுக்கு வர்றானே?